என் செல்ல குழந்தையே, இன்று நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஒருவரை உன் வாழ்க்கையை விட்டு வெளியேற்ற உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, யார் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீயும் இந்த தாயானவள் என்னோடு சேர்ந்து அவர்களை விரட்டி விடுவாய். என் பிள்ளையே, நானாவது சற்று சிந்திப்பேன். ஆனால் என் பிள்ளை நீ நிச்சயமாக சிந்திக்காமலேயே அவர்களை விரட்ட தொடங்குவாய். ஏனென்றால் இதுவரை நீ அனுபவித்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கின்றவர்கள் அல்லவா? அவர்களை இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் விட்டு வைத்தால் உன் வாழ்க்கையானது கேள்விக்குறியாக மாறிவிடும். இத்தனை நாளும் உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு இத்தனை வேதனைகளை ஒருவர் உனக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அது தெரியாமல் நீ இருந்து கொண்டிருப்பது உன்னுடைய தவறு. என் பிள்ளையே, இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கான விஷயங்களை நிச்சயமாக காத்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து உன் வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு எப்பொழுதோ தொடங்கிவிட்டது. நீ இது நாள் வரையிலும் அனுபவிக்க முடியாத வேதனைகளை எல்லாம் அனுபவித்து வெளியில் யாரிடத்திலும் அதை பற்றி சொல்ல முடியாமல் நீ தவித்து நின்றதையெல்லாம் நான் அறிவேன். என் குழந்தைக்கு இதனால் எத்தனை கஷ்டம் வந்தது, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் என்னென்ன உன்னை பார்த்து பேசினார்கள், நீ எந்த அளவிற்கு கண்ணீர் வடித்தாய் என்பதும் எனக்கு தெரியும். என் பிள்ளையே, ஒருவருக்கு எப்பொழுது தாழ்வு நிலை வரும், ஒருவர் வாழ்க்கையில் எப்பொழுது பிரச்சனைகள் வரும் என்று சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீயும் அதற்கு ஏற்றாற் போலத்தான் பிரச்சனைகள் வந்தவுடன் அழுது புலம்பி மற்றவர்கள் முன் காண்பித்து கொடுத்து விடுகின்றாய். என் பிள்ளையே, பிரச்சனைகள் வருவது சகஜம் என்றாலும் வாழ்க்கையில் இதையெல்லாம் கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலைகளும் சகஜம்தான். உன்னால் நிச்சயமாக இந்த நிலையை கடந்து செல்ல முடியும். உனக்கு அதற்கான திறமைகள் எல்லாம் நிச்சயமாக இருக்கின்றது. இந்த திறமையை கொண்டு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இது போன்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ வருத்தி கொள்ளக்கூடாது. இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டாவது நான் சொல்கின்ற இவரை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்துவிட்டு நீ நிச்சயமாக இனிமேல் கண்ணீர் சிந்தாத ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். எப்பொழுது நீ கண்ணீர் சிந்துவாய், எப்பொழுது உன்னை பார்த்து கை கொட்டி சிரிக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற அந்த கூட்டத்திற்கு சரியான பாடத்தினை நீ புகட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தை, ஒரு முறை நீ சிந்தித்து பார். நிச்சயமாக இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும்.
அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்ற அளவிற்கு எப்பொழுதுமே உன் வாழ்க்கை இருக்கக்கூடாது. மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதும் நீ உன் மனதில் இருக்கின்ற காயங்களை வெளிக்காட்டி விடாதே. இது அவர்களுக்கு இன்னமும் அதிகமான வேதனையை உனக்கு கொடுப்பதற்கு ஒரு காரணமாக மாறிவிடும். என் பிள்ளையே, உன்னோடு இருக்கின்ற அந்த விஷயம் என்னவென்று உனக்கு நான் சொல்கின்றேன். முதலில் அதனை உன் வாழ்க்கையை விட்டு நீ வெளியே விரட்டிவிடு. என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற காரியங்களை விட உன்னோடு இருக்கின்ற இந்த விஷயம்தான் அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக மாறிவிட்டது. ஏனென்றால் நீ செய்கின்ற எல்லா செயலிலும் இதுதான் முன்னின்று உன்னை அந்த காரியத்தை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தியது. நீ நினைக்கின்ற பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்று எண்ணுகின்ற பொழுதெல்லாம் உன்னை அதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தியது இவர்தான். என் பிள்ளையே, நான் சொல்லி முடிக்கும் பொழுது நிச்சயமாக நீ இவரை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி இருப்பாய். இது நாள் வரையிலும் உனக்கு மன கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம், இந்த தாயானவள் முன் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் நீ எப்பொழுதுமே உனக்கு நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நடந்து விட்டதாக ஒரு முறை என் முன்னால் நினைத்து கொண்டு நின்று விட்டாயானால் அது உன் வாழ்க்கையில் அப்படியே நடந்துவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் எப்பொழுது உனக்கு இது நடக்குமோ நடக்காதோ என்கின்ற எண்ணத்தோடே என் முன்னால் நிற்கின்றாயோ அப்பொழுதே அது உனக்கு நடப்பதற்கான அத்தனை சாத்திய கூறுகளும் குறைந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, வாழ்க்கை தனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை எப்பொழுது நீ உணரத் தொடங்குகின்றாயோ அப்பொழுதுதான் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களின் வாயை நீ அடைக்க முடியும். என் பிள்ளையே, அப்படியானால் உன்னோடு இருக்கின்ற அந்த நபர் யார் தெரியுமா? அது வேறு யாரும் இல்லை, உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள், உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள். என் பிள்ளையே, ஒரு விஷயம் நடந்தவுடன் நீ ஏன் இதை சமாளித்து நாம் வெளியே வந்து விடுவோம் என்று எண்ணாமல், ஏன் இப்படி நடந்து விட்டதே, ஐயோ அம்மா என்று கத்தி கூச்சலிட்டு அழுது புலம்புகின்றாயே தவிர இதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க வேண்டும் என்று நீ சிந்திக்க மாட்டேன் என்கின்றாய். நீ நினைக்கலாம், அம்மா நீ சொல்வதை சொல்லிவிட்டு சென்று விடுவாய், உனக்கு என் போல் கஷ்டம் வந்தால்தானே தெரியும், நீ என் இடத்தில் இருந்து பார்த்தால் உனக்கு தெரியும், இது போன்ற கஷ்டங்கள் வந்தால் அழுது புலம்பாமல் என்ன செய்ய முடியும் என்று. என் பிள்ளையே, அதை தவறு என்று நான் சொல்லவில்லை. சட்டென்று ஒரு விஷயம் உன் மனதை ரணமாக்கும் பொழுது நிச்சயமாக அழுகை வரத்தான் செய்யும். உடனே என்ன செய்ய வேண்டும்? சட்டென்று நீ அந்த அழுகையை நிறுத்தி அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அதற்காக நாள் முழுவதும் அழுது கொண்டே இருப்பது நிச்சயமாக உனக்கு நல்லதல்ல என்றுதான் அம்மா உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
இப்பொழுது உனக்கு ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், என் குழந்தை ஒருவருக்கு தான் செய்து கொண்டிருந்த ஒரு வேலையானது, அதாவது அவர்களுக்கு வருமானம் அது மட்டும்தான். இதை வைத்துத்தான் அவர்கள் உணவு உண்டு கொண்டிருந்தார்கள். அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு 3 வேளை உணவும் அந்த வேலையின் மூலமாகத்தான் கிடைத்தது. இவர் ஒருவர்தான் அந்த குடும்பத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம். அவர் இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் உணவே கிடையாது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் திடீரென்று இவர் பார்த்து கொண்டிருந்த வேலையானது அவருக்கு போய்விட்டது. உடனடியாக அழுது புலம்பிக் கொண்டு அவர் நான் என்ன செய்வேன் என்றுதான் புலம்பிக் கொண்டிருந்தார். முதலில் அந்த புலப்பம் வந்தது. ஆனால் அப்படியே புலம்பிக் கொண்டிருந்தால் உணவு கிடைத்து விடுமா? அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் பசியாறிவிட முடியுமா? எதையாவது அடுத்தது செய்துதானே ஆக வேண்டும். சட்டென்று தன் அழுகையை நிறுத்திவிட்டு அடுத்த வேலையை பார்க்க தொடங்கினார். கையில் கிடைக்கின்ற வேலைகளை எல்லாம் செய்து அந்த குடும்பத்தின் பசியை போக்கிக் கொண்டே அடுத்த நல்ல வேலையை பெற்றுக்கொண்டார். என் பிள்ளையை இதைத்தான் செய்ய வேண்டும் என்று நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். முடங்கி விடாதே. ஒரு வாழ்க்கையில் உன்னை ஒருவர் ஏமாற்றி விட்டார் என்றால், உன்னை விட்டு வேறு உறவை நாடிச் சென்று விட்டார் என்றால், அப்பொழுதுதான் நீ விழித்து கொள்ள வேண்டும். அழுது புலம்பக்கூடாது. உன்னுடைய அழுகைதான் அவர்களுக்கு சந்தோஷம். நீ அழுது புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்குள் வருகின்ற எதிர்மறை எண்ணங்களை தகர்த்தெறிந்துவிட்டு, நமக்கு நல்ல வாழ்க்கை இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது, நம்மை பிடித்த பீடை நம்மை விட்டு தொலைந்து விட்டது என்று எண்ணி அல்லவா நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும். அதைத்தான் அம்மா உனக்கு எப்பொழுதும் சொல்கின்றேன். சொந்த வாழ்க்கை, சொந்த தொழில் என்று எதுவாக இருந்தாலும் சரி, விட்டு விலகிச் செல்வதை விட்டுவிட்டு வருகின்ற விஷயங்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு எதுவாக இருந்தாலும் அதை நாம் சாதிக்க வேண்டும். அதில் நாம் நின்று எதையேனும் நிச்சயமாக செய்து காட்ட வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நீ எதிர்கொள்ள வேண்டும். கையை விட்டு போனது உனக்கானது அல்ல. இன்னொருவர் கையில் கிடைத்து விட்டது என்றால் அது நிச்சயமாக உனக்கானது அல்ல. இதையெல்லாம் புரிந்து கொண்டு இனி வருகின்ற நாட்களில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொண்டு வருகின்ற விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக உனக்கானதாக பெற்றுக்கொண்டு இல்லாத விஷயங்களை விட்டு வேறறுத்து விட்டு என் பிள்ளை எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நீ இருந்து விட்டால் போதும். இது ஒன்றுதான் உன்னை வாழ்க்கையில் நிலை பெற்று நிற்கச் செய்யும். இது ஒன்றுதான் இனிமேல் உன்னை வாழச் செய்யும். இதை மட்டும் நீ நிலையாக உன் மனதிற்குள் நிறுத்தி வைத்து கொண்டு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எதிர்நோக்கி பயணம் செய்து கொண்டிரு.
என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லவையெல்லாம் உன் அருகில் இருக்கும் பொழுது இந்த எதிர்மறை சக்திகள் எல்லாம் எதற்கு உன் அருகில்? இந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் எதற்கு உன் அருகில்? என் பிள்ளையே, எல்லாவற்றையும் விட்டொழித்து நேர்மறையான எண்ணங்களோடும் நேர்மறையான சக்திகளோடும் நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடும் உன்னுடைய பயணத்தை எப்பொழுதும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. வருகின்றவர்களை அழைத்து கொண்டு இறங்கிச் செல்கின்றவர்களை இறக்கி விட்டுவிட்டு நீ நேராக சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான வாழ்க்கை உன் கைகளில் வந்து கிடைத்துவிடும். நீ எனக்கு முன்னேயான் இதை விரட்டி இருப்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்ல நோக்கத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. விரைவாக நீ உனக்கானதை அடைந்து விடுவாய் என்று அர்த்தம். என் பிள்ளைக்கு இந்த வராகி உடன் இருக்கும் வரை எந்த கவலையும் வேண்டாம். கண்ணீரை வீணடிக்காதே. தேவையில்லாத மனிதர்களுக்காக சிந்தி அவர்களின் தரத்தை நீ உயர்த்தாதே. தாழ்ந்தவர்கள் அங்கே அப்படியே இருக்கட்டும். உனக்கான வெற்றி உன் கையில் நிச்சயமாக வந்து சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.